இலங்கையின் போக்குவரத்து துறை சார்பாக ஒரு முக்கியமான மீட்டிங் நடைபெற்றிருக்கு. அந்த மீட்டிங்ல ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த லைசன்ஸ் பிரச்சனை தொடர்பாக கொஞ்சம் அதிகமா பேசியிருக்காங்க. ஏன்னா 3 லட்சத்துக்கும் அதிகமான லைசன்ஸ்கள் இன்னும் பிரிண்ட் பண்ணப்படல, அது வந்து உரியவங்களுக்கு போய் சேரல அப்படின்ற அந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருந்தது. ஆக இதை சுமூகமாக தீர்க்க வேண்டிய நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த குழு தீர்மானித்திருக்கிறது. ஆக முதல் கட்டமாக தேக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 லட்சம் லைசன்ஸும் கூடிய சீக்கிரமே போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த கார்டு இல்லாம தான் இந்த லைசன்ஸ் பிரிண்ட் பண்றதுல சிக்கல் இருந்துச்சு. அதனால 10 லட்சம் கார்டு இறக்கி இருக்கிறதா சொல்றாங்க. மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு வசதிகளோட இனி வருகின்ற லைசன்ஸ் எல்லாம் அச்சிடப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த சேவையை வந்து துரிதப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு மாகாணங்கள்லையும் இந்த லைசன்ஸ் பிரிண்ட் பண்றதுக்கான அரச இயந்திரங்களை, அரச அலுவலகங்களை உருவாக்குறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த வாகன தகடு இலக்கம், இதுலயுமே இந்த தகடு இல்லாத மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதை பத்தி எல்லாம் தெரியாது. ஆனா இதுவரைக்கும் ஒரு தனியார் நிறுவனம் இந்த வேலையை செஞ்சிருந்தாங்க. இப்ப அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி இன்னும் ஒரு நிறுவனத்திட்ட வழங்குறதுக்கான செயற்பாடுகள் முனைப்போடு இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக இதுவும் கூடிய சீக்கிரமே எந்த பிரச்சனையும் இல்லாம தங்கு தடையும் இல்லாம வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த பயணிகள் போக்குவரத்து அட்டவணை தொடர்பாகவும் நிறைய பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சரியான நேரத்துல சரியான பஸ்ஸை பிடிக்க முடியல, சரியான பஸ் போனாலுமே கூட மக்களை சரியா அதுல ஏத்துறாங்கல்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் கூட சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ காணொலி வைரலாக இருந்தது. பஸ்ஸுக்கு முன்னால பின்னால பங்களாதேஷ் மாதிரி எல்லாம் ஏறி போயிட்டு இருக்காங்க. ஆக இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சரியான போக்குவரத்து அட்டவணை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இனி வரும் நாட்கள்ல மக்கள் இது தொடர்பாக எந்த பிரச்சனைக்கும் முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த இலங்கையினுடைய போக்குவரத்து துறையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புகையிரத பாதையில யானைகள் மோதப்படுறது, யானைகள் உயிரிழக்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. ஆக இதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக AI camera கண்காணிப்பு வசதியை உருவாக்கி இருப்பதாகவும் இதற்கு 2.8 மில்லியன் ரூபாய் செலவழிச்சிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. செலவழிக்கிறதோட மட்டும் நிக்காம இதை செயற்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா நல்லா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அதே ஃபீலிங்ஸ் தான் எனக்கும். ஒட்டுமொத்தத்துல இந்த கூட்டத்துல 3 லட்சம் சாரதி அனுமதி பத்திரம், அது மாத்திரம் இல்லாம தகடு இலக்கம், இந்த யானைகள் பாதுகாப்பு, பயணிகள் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கு. அத்தனையும் நடைமுறைக்கு வந்தா சூப்பர்ல.